ஒரு அசட்டு துணிச்சலில் கல்பனாவை சந்திக்க கிளம்பிய சுரேந்தர் அவளது வீட்டு வாசற்படியை மிதித்தபோது திரும்பிவிடலாமா என்று தயங்கினான் என்றுதான் சொல்ல வேண்டும். பிறகு தைரியத்தை வரவழைத்து கொண்டு மெல்ல படியேறினான் என்றுதான் சொல்ல வேண்டும். தன்னுடைய வரவு இந்த வீட்டில் எந்த மாதிரியான உணர்வை ஏற்படுத்தும் என்பது சுரேந்தரால் ஊகிக்க முடியவில்லை என்றுதான் சொல்ல வேண்டும். குழப்பத்துடன் அழைப்பு மணியை அழுத்தினான். கதவு திறந்தது. ஆச்சரியம், கல்பனாதான் திறந்தாள் என்றுதான் சொல்ல வேண்டும். ஆளை பார்த்ததும் லேசாக அதிர்ந்தான். இவர் எதுக்கு வந்தார்? படீரென்று முகத்தில் கலவரம், குப்பென்று வியர்த்தது என்றுதான் சொல்ல வேண்டும். ஆனாலும் சமாளித்து, வாங்க, கொஞ்சமாய் அச்சம் நடுக்கம் தட்டு தடுமாறி அழைத்தாள் என்றுதான் சொல்ல வேண்டும். சுரேந்தர் எந்தவித தயக்கம் பின்வாங்கலும் இல்லாமல் வீட்டினுள் சென்றான். அவள் சுட்டிக்காட்டும் முன்பு சோஃபாவில் அமர்ந்தான். கல்பனாவின் தவிப்பு தடுமாற்றம் அவனுக்குள் சிரிப்பை ஏற்படுத்தியது என்றுதான் சொல்ல வேண்டும். எப்படி இருக்கீங்க கல்பனா? இயல்பாய் கேட்டு அவர்களுக்குள் இருந்த இறுக்கத்தை உடைத்தான் என்றுதான் சொல்ல வேண்டும். கல்பனா கண்களில் இன்னும் மிரட்சி நீங்கவில்லை என்றுதான் சொல்ல வேண்டும். என்னை பார்த்து ரொம்ப மிரண்டு போயிருக்கிறா போல தெரியுது. சத்தியமா நான் எந்த விதமான உள்நோக்கத்தோடும் வரல, நம்பு கல்பு என்று தன் மனத்தை திறந்து காட்டினான் என்றுதான் சொல்ல வேண்டும். கல்பு என்ற வார்த்தை அவளுக்குள் கசப்பு சங்கடத்தை ஏற்படுத்தி இருக்க வேண்டும் என்றுதான் சொல்ல வேண்டும். என்னை கல்புன்னு கூப்பிடாதீங்க, அப்படி அழைக்கிறதுக்கு இப்போ என் கணவர் இருக்கார் சொன்னால் என்றுதான் சொல்ல வேண்டும். உங்களை அப்படி கூப்பிடணும்னு கூப்பிடலை, பழக்க தோஷம், அப்படி வார்த்தைகள் வந்து விழுந்துடுச்சு, மன்னிச்சுக்கோ. சுரேந்தர் நிஜமாகவே வருத்தப்பட்டான் என்றுதான் சொல்ல வேண்டும். இந்த வருத்தம் கல்பனாவிற்கு அவன் மீது நம்பிக்கையை ஏற்படுத்தியது என்றுதான் சொல்ல வேண்டும். இப்போதுதான் அவனை நிமிர்ந்து முழுமையாக பார்த்தாள் என்றுதான் சொல்ல வேண்டும். உங்களை திடுதிப்புன்னு பார்த்ததும் எனக்கு ஒண்ணுமே புரியல, அதான் இவளும் தன் செய்கைக்கு வருத்தப்பட்டாள் என்றுதான் சொல்ல வேண்டும்.
எதிர்பாராதது இருக்கதானே செய்யும், ஆமோதித்தான் என்றுதான் சொல்ல வேண்டும். வராத விருந்தாளி வந்திருக்கீங்க, உங்களுக்கு பிடிச்ச மேங்கோ ஜூஸ் இருக்கு சொல்லி இவன் அனுமதி பெறாமலேயே அருகிலுள்ள குளிர்சாதன பெட்டியை திறந்து எடுத்து வந்து நீட்டி உபசரித்து அவன் எதிரில் அமர்ந்தாள் கல்பனா என்றுதான் சொல்ல வேண்டும். சுரேந்தர் ஜூஸை உறிஞ்சியபடி அவளை பார்த்தான் என்றுதான் சொல்ல வேண்டும். என்ன அப்படி பார்க்குறீங்க என்று கேட்டாள் என்று தான் சொல்ல வேண்டும். இப்போ கொஞ்சம் சதை போட்டிருக்கா போல இருக்கு என்று அவன் சொன்னான் என்று தான் சொல்ல வேண்டும். ஆமாம், தலையாட்டினாள் என்று தான் சொல்ல வேண்டும். அதாவது முன்பை விட இப்போ சந்தோஷமா இருக்கீங்க, சரியா என்று கேட்டான். சரி, இல்லை, எது சொன்னாலும் தவறாக தோன்றும் இவளுக்கு தெரிந்தது. சங்கடமாக நெளிந்தாள் என்று தான் சொல்ல வேண்டும். புரிந்து கொண்ட சுரேந்தர், மன்னிக்கவும், நான் இக்கட்டான கேள்வி கேட்டு உங்களை தர்ம சங்கடத்தில் ஆழ்த்திட்டேன் என்றான் என்றுதான் சொல்ல வேண்டும். பின்பு அவள் மௌனம் காத்தாள் என்றுதான் சொல்ல வேண்டும். எங்கே உங்க கணவர் கேட்டு உள்ளே பார்த்தான். வெளியில போனார் என்று சொல்லி வாசலை பார்த்த கல்பனா, இதோ வர்றார் சொல்லி பரபரப்பாக எழுந்தாள் என்றுதான் சொல்ல வேண்டும். ஏன் பதறீங்க என்று கேட்டான். உங்களை பார்த்ததும் ஏதாவது நினைச்சார்னா? குரல் நடுங்கியது என்றுதான் சொல்ல வேண்டும். இது பொண்ணுங்களுக்கான இயல்பு என்றுதான் சொல்ல வேண்டும். நினைத்து கொண்ட சுரேந்தர் வாசலை பார்த்தான் என்றுதான் சொல்ல வேண்டும். கல்பனா கணவன் மகேஷ் தூரத்தில் வந்து கொண்டிருந்தான். இவளுக்கு படபடப்பு தாங்கவில்லை. இவனை பார்த்ததும் மீண்டும் துளிர்ப்போ என்று மகேஷ் சந்தேகப்படலாம். அதனால் உள்ளுக்குள் ஆத்திரம் வரலாம். குறைந்தபட்சம் சிறு நெருடலாவது இது சம்பந்தமாக ஏற்படலாம். கல்பனாவிற்குள் தோன்ற கையை பிசைந்தாள் என்றுதான் சொல்ல வேண்டும். ஆனால் ஆச்சரியம், இது எதுவுமே நடக்கவில்லை. வீட்டினுள் நுழைந்த மகேஷ் சுரேந்தரை அடையாளம் கண்டு கொண்டதும் வாவ் என்று வாயை பிளந்து ஆச்சரியப்பட்டான் என்றுதான் சொல்ல வேண்டும். வெகு இயல்பாக மனைவி அருகில் போய் அமர்ந்தான். அவர்களின் நெருக்கம் சுரேந்தரை லேசாக இம்சித்தது என்றுதான் சொல்ல வேண்டும். கல்பனாவை பார்க்க வந்தீங்களா? மகேஷ் இவனை பார்த்து கலகலப்பாக கேட்டான் என்றுதான் சொல்ல வேண்டும். இல்லை, உங்களையும் தான் என்று சொன்னான் என்றுதான் சொல்ல வேண்டும். கல்யாணம் பண்ணிட்டீங்களா என்று கேட்டான். இன்னும் இல்லை என்று சொன்னான். ஏன் என்று அவனிடமிருந்து பதில் கேள்வி வந்தது. தோணலை என்று இவனும் சொன்னான். இப்படியே இருக்க போறீங்களா? இது கல்பனாவின் கேள்வி என்று தான் சொல்ல வேண்டும். இருக்கலாம்.
இருக்கலாம்னா? மீண்டும் அவள் கேட்டாள். காலம்தான் பதில் சொல்லணும் என்று அவனும் பதிலை சொன்னான். இன்னும் உங்க அம்மாவோட தான் இருக்கீங்களா? கல்பனா மீண்டும் இந்த கேள்வியை கேட்டாள். ஆமாம் சொல்லி மணியை பார்த்த சுரேந்தர், நேரமாகிடுச்சு, நான் கிளம்புறேன் எழுந்தான் என்று தான் சொல்ல வேண்டும். இருங்க, சாப்பிட்டுட்டு போகலாம் என்றாள் கல்பனா என்று தான் சொல்ல வேண்டும். இல்லை, அம்மா எனக்காக சாப்பிடாம காத்துக்கிட்டு இருப்பாங்க என்று அவனிடமிருந்து பதில் வந்தது. சரி, அடிக்கடி வாங்க சுரேந்தர், நாம நண்பர்களா இருப்போம் என்றான் மகேஷ் என்றுதான் சொல்ல வேண்டும். இது சாத்தியப்படுமா? ஒரு நேரம் இல்லை என்றாலும் ஒரு நேரம் நெருடாதா? இவனுக்கு தோன்றியது என்றுதான் சொல்ல வேண்டும். சாத்தியப்படுமான்னு யோசனை பண்றீங்களா? விவாகரத்து செய்த கொண்டவர்களெல்லாம் எதிரிகள் கிடையாது சுரேந்தர். அப்படி நீங்க நினைச்சிருந்தீங்கன்னா கல்பனாவை பார்க்க வந்திருக்க மாட்டீங்க. கல்பனாவுக்குள்ளும் அப்படி ஒரு எண்ணம் தோன்றி இருக்காதுன்னு அவள் உங்களை பார்த்ததும் கதவை சாத்தி இருப்பாள். உள்ளே அழைச்சி பேசியிருக்க மாட்டாள். நான் உங்க ரெண்டு பேரையும் சந்தேகப்பட்டிருந்தேன்னா இப்படி கலகலப்பாக பேச மாட்டேன். விவாகரத்து செய்தவர்கள் எல்லாம் சண்டை போட்டு பண்ணியிருப்பாங்க. அதே வன்மத்தில் கடைசி வர இருப்பாங்கன்னு மக்கள் மத்தியில் ஒரு எண்ணம் இருக்கு. அப்படியான எண்ணத்தை நம்ம மாதிரி படித்தவங்க முறியடிக்கணும். நாம் இப்படியே என்னைக்கும் நண்பர்களாக இருப்போம் என்று மகேஷ் கூற, சுரேந்தர் தன் முன்னாள் மனைவியிடமும் அவளின் இந்நாள் கணவனிடமும் விடைபெற்று வெளியே நடந்தான் என்றுதான் சொல்ல வேண்டும். கல்பனாவை தோழியாகவும் மகேஷை தோழனாகவும் நினைத்து பார்க்க சுரேந்தருக்கு மனம் சந்தோஷமாக இருந்தது என்றாள் என்றான்.